வாசக தோழமைகளுக்கு வணக்கம். அணிலாடும் முன்றில், நா. முத்துக்குமார். பகுதி ஒன்பது. சித்தி. சித்திக்கு தந்திர உபயங்களோ நிர்வாகத்துக்கு தேவையான முரட்டு குணங்களோ கொஞ்சம் கூட தெரியாது. இருப்பினும் சித்தி பேச்சுக்கு மறு பேச்சில்லை. சித்தி உருட்டல் மிரட்டல் என்றால் என்னவென்று அறியாத பெண். வண்ண நிலவன் எஸ்தர் சிறுகதையில் இருந்து எடுக்கப்பட்டது. அம்மா இறந்து ஐந்து வருடங்கள் கழித்து அப்பா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். வீட்டுக்கு வரும் ஒவ்வொரு முறையும் உறவினர்கள் அப்பாவிடம் பேசி பேசி அவர் மனதை கரைத்து இரண்டாவது கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைத்திருந்தனர். அம்மா இறந்த பொழுது தம்பிக்கு ஒன்றரை வயது. அப்போது அவன் சென்னையில் அம்மாவை பெற்ற ஆயா வீட்டில் இருந்தான். அம்மாவின் ஈமச் சடங்குகள் முடிந்த பிறகு, கொஞ்ச காலம் இந்த குழந்தை எங்க கூடவே இருக்கட்டும், எங்க பொண்ணு ஞாபகம் வரும்போதெல்லாம் இவன் முகம்தான் ஆறுதலா இருக்கு என்று அப்பாவிடம் அனுமதி வாங்கி ஆயா என் தம்பியை தங்களிடம் வைத்துக் கொண்டார்கள். நான் அப்பாவிடம் வளர்ந்தேன். அப்பாவை பெற்ற ஆயாவுக்கு வயதாகி கொண்டே வந்தது. எவ்வளவு காலம்தான் தனியாவே இருப்ப, உன் பிள்ளைங்களை வளர்க்கறதுக்காவது ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ என ஒவ்வொருவரும் நச்சரிக்க ஆரம்பிக்க ஐந்து வருடங்கள் கழித்து அப்பா ஒப்புக்கொண்டார். அப்பா சம்மதித்த அந்த இரவும் அன்று அவர் சொன்ன வார்த்தைகளும் இப்போதும் கண்முன் நிற்கின்றன. அப்போது நான் நான்காம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். அப்பாவுக்கு பெண் பார்க்கும் முயற்சியில் இருந்த அத்தை மாமாவை பார்த்து அப்பா சொன்னார், ரொம்ப பணக்கார இடத்துல பெண்ணு பார்க்க வேண்டாம், நடுத்தர குடும்பமா பாருங்க. அப்பா அம்மா இல்லாத பொண்ணா இருந்தா நல்லது. அப்பதான் தாயோட அருமையும் தாயில்லாத வேதனையும் புரியும். என் பசங்களை நல்லா வளர்ப்பா. அப்பாவின் விருப்பப்படியே திண்டிவனத்தில் ஒரு பெண் பார்த்தார் மாமா. சிறு வயதிலேயே அப்பா அம்மாவை இழந்து ஐந்தாறு தம்பி தங்கைகளுடன் வளர்ந்த பெண் என்று சொன்னதுமே அப்பாவுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. திருமண ஏற்பாடுகள் நடக்க ஆரம்பித்தன. வீடு வீடாக சென்று அப்பாவின் கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்கவும் அப்பாவின் கல்யாணத்தை அருகில் இருந்து பார்க்கவும் எத்தனை பிள்ளைகளுக்கு வாய்க்கும். எங்க அப்பாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது, எங்க வீட்டுக்கு புதுசா சித்தி வர போறாங்க. ஆற்றங்கரையில் கபடி விளையாடி கொண்டிருக்கையில் கூட்டாளிகளிடம் நான் பெருமையாக சொன்னேன். கூட்டத்தில் இருந்த வளர்ந்த பையன் ஒருவன் என்னை அருகில் அழைத்து கேட்டான், சித்தின்னா என்னான்னு தெரியுமா? தெரியும், எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க. அது இல்லடா, நீ சினிமா பார்த்தது இல்லையா? பாப்பேன். ஏன்? அதுல காட்டுவாங்களே, சித்தினா கொடுமைப்படுத்துறவங்க, நிறைய வேலையை செய்ய சொல்லுவாங்க, சாப்பாடே போட மாட்டாங்க, கட்டையால அடிப்பாங்க. அவன் சொல்ல சொல்ல நான் எப்போதோ பார்த்த ஒன்றிரண்டு பழைய படங்களின் காட்சிகள் ஞாபகம் வர ஆரம்பித்தன. இப்ப என்னடா பண்றது, கல்யாணத்தை நிறுத்திடலாமா என்றேன் நடுங்கியபடியே. அது உன்னால முடியாது, கொடுமைப்படுத்தினா வீட்டை விட்டு எங்கேயாச்சும் ஓடிடு, அந்த படத்துல அப்படித்தான் காட்டுவாங்க என்றான். அன்று இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. நான் வீட்டை விட்டு ஓடுவது போலவும், ரயிலில் டிக்கெட் இல்லாமல் மாட்டிக்கொள்வது போலவும், ஹோட்டல்களில் டேபிள் துடைப்பது போலவும் ஏதேதோ காட்சிகள் தோன்றிக் கொண்டே இருந்தன. அதிகாலையில் அருகில் படுத்திருந்த அப்பாவின் விரல்களை கெட்டியாக பிடித்துக் கொண்டேன். அப்பா புரண்டு படுத்து என்னை அணைத்துக் கொண்டார். நான் அப்படியே உறங்கி போனேன். அதற்கு அடுத்த மாதம் அப்பாவின் திருமணம் நடந்தது. முன்னால் பெண் அழைப்பு.
திருமண மண்டபத்துக்கு பக்கத்தில் இருந்த ஒரு கோயிலில் இருந்து சீர்வரிசை தட்டுகளுடன் சித்தியை அழைத்து வந்தார்கள். இருபுறமும் பெட்ரோமாக்ஸ் விளக்குகள் வெளிச்சம் தர நடந்து வந்த பெண்கள் கூட்டத்தில் சித்தியையே பார்த்து கொண்டிருந்தேன். நடந்தபடியே தலை குனிந்தும் அவ்வப்போது நிமிர்ந்தும் வந்த சித்தி ஏதோ ஒரு கணத்தில் என்னை உற்று பார்த்தது போல இருந்தது. நான் பயத்தில் கண்களை திருப்பிக் கொண்டேன். சித்தியின் சொந்தக்காரர்கள் யாரோ மண்டபத்தில் விளையாடி கொண்டிருந்த என்னையும் தம்பியையும் கூட்டிக் கொண்டு போய் மணமகள் அறையில் இருந்த சித்தியிடம் அறிமுகப்படுத்தினார்கள். பார்க்கணும்னு சொன்னியே, இவங்க தான் முதல் தரத்து பசங்க. சித்தி எங்கள் பெயர்களையும் என்ன வகுப்பில் படிக்கிறோம் என்பதையும் விசாரித்தது. தம்பியை அருகே அழைத்து, ஏன் மூக்கு இப்படி ஒழுகுது, சளி பிடிச்சிருக்கா என்று கேட்டபடி தன் கையில் இருந்த எம்பிராய்டரி பூ போட்ட புத்தம் புது கைக்குட்டையால் மூக்கை சிந்தச் சொல்லி துடைத்து விட்டது. தாம்பூல தட்டில் இருந்து ஆப்பிள் எடுத்து கொடுத்து இருவரையும் சாப்பிடச் சொன்னது. கொஞ்சம் கொஞ்சமாக பயம் விலகி என் மனதில் சித்தியை பற்றி வரைந்திருந்த ராட்சசி சித்திரத்தை அழித்து அன்பான தேவதை சித்திரத்தை வரைய ஆரம்பித்தேன். சித்தி வீட்டுக்கு வந்து அடுத்த வாரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை எங்களை சினிமாவுக்கு கூட்டிச் சென்றது. அப்போது இயக்குனர் கே பாக்கியராஜாவின் முந்தானை முடிச்சு படம் ரிலீஸ் ஆகி காஞ்சிபுரம் சங்கம் திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. நாங்கள் ஒரு மதிய காட்சியில் முந்தானை முடிச்சு படம் பார்த்தோம். பாக்கியராஜ் ஒரு வாத்தியார், குழந்தையை வைத்துக் கொண்டு கஷ்டப்படுகிறார். ஊர்வசி அவரை திருமணம் செய்து கொள்கிறார் என படம் பார்க்க பார்க்க அப்பாவும் நானும் சித்தியுமே அந்த கதையின் பாத்திரங்களாக இருப்பது போல தோன்றியது. சித்தியும் அடிக்கடி என்னை திரும்பி பார்த்து கொண்டே இருந்தது. படம் முடிந்து வந்து இரவு அப்பாவிடம் சொல்ல அடுத்த நாள் அவரும் பார்த்து விட்டு வந்து சொன்னார். ஆமாண்டா, கொஞ்சம் கொஞ்சம் என்ன மாதிரி தான் இருக்கு. இப்போதும் முந்தானை முடிச்சு திரைப்படத்தை தொலைக்காட்சியில் பார்க்கையில் அன்று தோன்றிய அதே உணர்வுக்குள் திரும்பவும் பயணிப்பேன். எங்கள் கிராமத்தில் எல்லோரும் பட்டு தறி நெய்பவர்கள். அப்பாவும் இன்னொரு போலீஸ்காரரும் மட்டுமே அரசாங்க வேலையில் இருந்தார்கள். என் கூட்டாளிகள் அனைவரும் புத்தக மூட்டைக்கு விடை கொடுத்துவிட்டு சிறு வயதிலேயே கையில் அலுமினிய தூக்குச்சட்டியில் பழைய சோற்றை ஊற்றிக்கொண்டு அதிகாலையில் எழுந்து பக்கத்து ஊர்களில் பட்டுத்தறி நெய்ய செல்வார்கள். அப்பா என்னை அந்த காலத்திலேயே கான்வென்ட் பள்ளியில் படிக்க வைத்தார். சுற்றி உள்ள கிராமங்களுக்கு எல்லாம் சேர்த்து சிறு நகரமாக ஐயன்பேட்டை என்ற ஊர் இருந்தது. அந்த ஊரில் உள்ள ஆங்கில பள்ளியில் இருந்து குதிரை வண்டி வரும். எட்டரைக்கு என்னை ஏற்றிக்கொண்டு ஒவ்வொரு கிராமமாக சென்று மாணவர்களுடன் பள்ளியை அடைகையில் பத்து மணி ஆகியிருக்கும். ஒவ்வொரு நாளும் காலை உணவின் பொழுது என் அட்டகாசம் தொடங்கும். ஏன் ரவா உப்புமா பண்ணுனீங்க, எனக்கு சேமியா உப்புமா தான் வேணும் என்று அடம் பிடிப்பேன். அப்பா எட்டி பார்ப்பார். என்னடா என்பார். எனக்கு சேமியா உப்புமா தான் வேணும், இல்லைன்னா ஸ்கூலுக்கு போக மாட்டேன் என்பேன். அப்பா சைக்கிளில் கடைக்கு சென்று சேமியா வாங்கி வருவார். எதுவும் பேசாமல் சித்தி செய்து கொடுக்கும். ஒரு முறை நான் மதிய உணவில் உப்பு அதிகம் என்று தட்டை தூக்கி சித்தியின் முகத்தில் எறிந்து விட்டேன். மூக்குத்தியில் தட்டுப்பட்டு மூக்கின் சில்லு உடைந்து ரத்தம் வந்த பிறகுதான் என் தவறு புரிந்தது.
சித்தி எதுவும் சொல்லாமல் பழைய சேலையில் ரத்தத்தை துடைத்துக் கொண்டிருந்தது. அப்பா என்னை அடிக்க கை ஓங்கியவர் என்ன நினைத்தாரோ அப்படியே பின்வாங்கி உள்ளே சென்று விட்டார். குற்ற உணர்வில் அன்று முழுவதும் அழுது கொண்டே இருந்தேன். பள்ளியில் படிக்கையில் வீடு முழுவதும் நிறைந்து இருந்த புத்தகங்கள் என்னை கவிதையின் உலகுக்கு கூட்டிச் சென்றன. நானும் கவிதைகள் எழுத ஆரம்பித்தேன். காஞ்சியின் தேரடி வீதியில் தெருவடைத்து பந்தல் போட்டு நடக்கும் பிரம்மாண்ட இலக்கிய விழாக்களில் கான்வென்ட் யூனிஃபார்மோடு மேடை ஏறி நான் கவிதை படிப்பேன். கூட்டம் வியந்து ரசித்து என் வயதுக்காகவே கைத்தட்டும். பத்தாம் வகுப்பு படிக்கையில் என் கவிதைகளை தொகுத்து தூசிகள் என்ற தலைப்பில் ஒரு புத்தகம் வெளியிட்டேன். அப்பா கடன் வாங்கி அச்சகத்துக்கு காசு கொடுத்தார். அப்படியும் மேலும் இரண்டாயிரம் தர வேண்டியிருந்தது. சித்தி தன் நகையை கலற்றி கொடுத்தது. ஓம் என்று வரைந்து அதற்கு கீழ் மூன்று கோடுகள் போட்டு லாபம் என்று எழுதியிருந்த அடகு கடையில் நகை பணமாக மாறி புத்தகமாக வெளிவந்தது. எத்தனையோ இரவுகள் அப்பாவும் நானும் இலக்கிய கூட்டங்களில் கலந்து கொண்டு அகாலத்தில் வீடு திரும்புவோம். அப்போது எல்லாம் சித்தியிடம் இருந்து எந்த முணுமுணுப்பும் நான் அறிந்து வந்ததே இல்லை. இப்போது திரும்பி பார்க்கையில் என் பால்யத்தில் எல்லளவும் சித்தி என்னை கொடுமைப்படுத்தியதே இல்லை. சித்திக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்த பிறகும் எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லோரையும் ஒன்றாகவே வளர்த்தது. அந்த அறியாத வயதில் சிறு பிள்ளை அடங்கலால் நான் தான் சில வேளைகளில் சித்தியை கொடுமைப்படுத்தி இருக்கிறேன். இரண்டாம் தாயாக இருந்து என்னை வளர்த்த சித்திக்கு அன்பை தவிர என்னால் என்ன தந்துவிட முடியும்? இப்போதும் தாயில்லா குழந்தைகளை பார்க்கும் போது எல்லாம் அன்பானதொரு சித்தி கிடைக்க அடிமனசு வேண்டிக் கொள்கிறது. பகுதி ஒன்பது நிறைவுற்றது. அணிலாடும் முன்றில் நா. முத்துக்குமார். பகுதி பத்து. அண்ணன். அணில்வால் மீசை கொண்ட அண்ணன் ஒன்ன விட்டு புலிவால் மீசை கொண்ட புருஷனோட போய் வரவா? வைரமுத்து. கிழக்கு சீமையிலே பட பாடலில் இருந்து எடுக்கப்பட்டது. அந்த ஊருக்கு ஒரு நாள் வெயில் வந்தது. வெயில் என்றால் வழக்கமாக வரும் வெயில் அல்ல, சன்னதம் வந்து ஆடும் வெறி கொண்ட வெயில். காலங்களுக்கும் முந்தைய ஆதி சூரியனில் இருந்து அப்படியே இறங்கி வந்த வெப்ப நதி. ஒரே பார்வையில் அது கிளைகளையும் இலைகளையும் தீப்பிடிக்கச் செய்து மரங்களை கருக வைத்தது.
ஆழத்தில்
அந்த மரங்களின் வேர்கள் வேதனையுடன் சுருண்டு முனகும் வலி மண்ணுக்கு வெளியே நாளெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தது. வெயிலின் பார்வைக்கு தப்பி தீய்ந்த சிறகுகளுடன் பறவைகள் காட்டுக்குள் ஒளிந்து கொண்டன. மக்கள் வேப்பங்கொத்துக்கள் கைகளில் ஆட மழைவரம் வேண்டி மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றினார்கள். வெயில் கொஞ்சம் தணிந்த மாதிரி இருந்தது. உண்மையில் வெயில் தணியவில்லை, அதற்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்பட்டது. வெயிலுக்கும் சோர்வு இருக்கும் தானே. அந்த ஊர் ஒரு பொட்டல் காடு, கொஞ்சம் வீடுகளே கொண்ட ஒரு கிராமம். புல் பூண்டுகள் எல்லாம் ஏற்கனவே காய்ந்திருந்தன. இனியும் எரிப்பதற்கு வெயிலுக்கு வேலை இல்லை. அந்த பொட்டல் காட்டில் சிறுவர்கள் கூடி விளையாடி கொண்டிருந்தார்கள். வெயில் அவர்கள் விளையாடுவதை பார்க்க வசதியாக ஒரு பாழடைந்த மண்டபத்தின் உச்சியில் அமர்ந்து கொண்டது. அது பட்டுத்தறி நெசவை தொழிலாக கொண்ட ஊர். நெசவாளர் வீட்டு பிள்ளைகள் கிழிந்த ஆடைகளுடன் புழுதியே சட்டையாக விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த விளையாட்டு வெயிலுக்கு பிடித்திருந்தது.
பனங்காயின் மூன்று கண்களுக்கும் நடுவே நீண்டு வளைந்த கம்பை சொருகி பனங்காய் வண்டி விளையாட்டு. தூரத்தில் கானல் நீரில் நீந்தி கொண்டிருந்த ஒரு மரத்தை இலக்காக்கி யார் அதை முதலில் தொடுவது என்கிற பந்தயம் நடந்து கொண்டிருந்தது. நெருஞ்சி முட்காட்டில் பனங்காய் வண்டியை உருட்டியபடி அந்த சிறுவர்கள் மரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தார்கள். இத்தனை உக்கிரமாக தான் இருந்தும் தம் வெம்மைக்கு தப்பி இந்த பனைமரங்கள் காய்கள் தருவது குறித்து வெயிலுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சிறுவர்கள் விளையாடுவதற்காகவாவது இனி பனைமரங்கள் மீது கூடுதல் உக்கிரம் காட்டுவது இல்லை என்று வெயில் தீர்மானித்தது. பனங்காய் வண்டிகள் கிழக்குக்கும் மேற்குக்குமாக உருண்டு கொண்டே வந்தன. தானும் இப்படி கிழக்கும் மேற்குக்கும் உருளும் பெரிய பனங்காய் வண்டிதானோ என்று வெயில் யோசித்தது. அந்த நினைப்பு அதற்கு சந்தோஷமாகவும் இருந்தது, துக்கமாகவும் இருந்தது. இப்போது விளையாட்டு வேறு வடிவம் கொண்டது. சிறுவர்கள் இரண்டு அணிகளாக பிரிந்தார்கள். ஒவ்வொரு அணியிலும் நான்கு பேர். வேக வேகமாக எதிரெதிராக ஓட்டி கொண்டு வந்து தங்கள் வண்டிகளை மோதவிட்டார்கள். விளையாட்டு மும்முரமாக சென்று கொண்டிருக்கையில் எங்கிருந்தோ அம்மனக்குண்டியுடன் ஒரு குட்டி பையன் ஓடி வந்து இடையில் புகுந்து தன்னையும் சேர்த்து கொள்ளுமாறு கெஞ்சி கொண்டிருந்தான். கொஞ்சம் உயரமாக இருந்த ஒரு பையன் இன்னொரு பையனிடம், டேய், உன் தம்பியை நகர சொல்லு, அடிபட போகுது என்றான். டேய், வீட்டுக்கு போடா, இங்க வரக்கூடாது என்றான் பக்கத்தில் இருந்த பையன். அவன் அந்த குட்டி பையனின் அண்ணன் என்று வெயில் புரிந்து கொண்டது. இல்லன்னு, நானும் விளையாட்டுக்கு வாரேன். உனக்கு எத்தனை தடவை சொல்லுறது, பெரிய பசங்க விளையாடுற இடத்துக்கு வரக்கூடாதுன்னு, இனிமே வந்த அவ்வளவுதான் என்று தன் தம்பியின் தலையில் ஓங்கி ஒரு குட்டு வைத்தான் அண்ணன். பின்பும் தம்பி மைதானத்திலேயே அமர்ந்து அழுது கொண்டு இருப்பதை பார்த்து திரும்பி வந்து, இந்தா காசு, போய் ஐஸ் வாங்கி சாப்பிடு என்று கொடுக்க, எனக்கு காசெல்லாம் வேணாம், நானும் ஆட்டத்துக்கு வருவேன் என்று தம்பியின் பிடிவாதம் நீண்டது. டேய், இனிமே இங்க வருவியா வருவியா என்று கோபமாக கேட்டபடி தன் கையில் இருந்த கம்பால் தம்பியை அடித்துக் கொண்டிருந்தான் அண்ணன். தன்னை விடவும் உக்கிரமாக மனிதர்கள் இருப்பதை பார்த்த பயந்தபடியே வெயில் அந்த இடத்தை விட்டு நகர ஆரம்பித்தது. பின்பொரு நாள் அந்த ஊருக்கு மழை வந்தது. முதிர்ந்த மலை. அந்த மலைக்கு பல லட்சம் வயது இருக்கும். ஒவ்வொரு முறையும் மேகத்தில் இருந்து குதிக்கும் பொழுதும் தன் வயதை அதை கூட்டிக் கொண்டே வரும். முதல் முறை அது ஒரு மலைக்காட்டில் குதித்த பொழுது அதன் தகப்பன் சொன்னது, முதல் முறை மண்ணுக்கு போகிறாய், மேகமாகி திரும்பி வா. மலைக்காட்டில் அருவியாகி ஏதேதோ ஊர்களின் நதியாகி கடந்து கடலில் ஆவியாகி மேகத்தை அடைந்து மீண்டும் அது ஒரு பெருநகரத்தில் குதித்தது. ஆடி ஆடி சாக்கடை நீரில் மிதந்து கடலிடம் கலக்கையில் அது தன் வாழ்வின் மிக பெரும் அனுபவத்தை தன் ஞாபக குறிப்பேட்டில் எழுதி கொண்டது. ஆயிற்று வருடங்கள், பல ஊர்கள், பல அனுபவங்கள். இப்போது அதன் பேரேட்டில்.
ஏனோ மழைக்கு இந்த ஊரை பிடித்திருந்தது. காலையில் இருந்து விடாது இந்த ஊரிலேயே பொழிந்து கொண்டிருந்தது மழை. அந்தி கருக்களில் கொஞ்சம் சாந்தமாகி ஒரு புளிய மரத்தின் கிளைகளில் தூறலாக இளைத்து சொட்டி கொண்டிருந்தது. எங்கிருந்தோ வந்த ஒரு பேருந்து அந்த புளிய மரத்து அடியில் நின்று ஓரிருவர் இறங்க பின் கிளம்பி சென்றது. அந்த புளிய மரத்தடிதான் அவ்வூரின் பேருந்து நிறுத்தம் என அறிந்து கொண்டது மழை. கோணிப்பையை குடையாக்கி மூன்று பேர் அந்த மரத்து அடியில் வந்து நின்றார்கள். இரண்டு ஆண்கள், ஒரு பெண். அந்த கோணிப்பை குடையையும் தாண்டி அந்த பெண்ணின் கன்னங்கள் நனைந்திருந்தன. அது தண்ணீரால் அல்ல, கண்ணீரால் என்பது மழைக்கு மட்டும் தெரிந்திருந்தது. மழை அவர்களை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தது. நடுவில் இருந்தவன் பக்கத்தில் இருந்த அந்த பெண்ணிடம் பேசிக் கொண்டிருந்தான். ஏ புள்ள, போற இடத்துல ஒழுங்காயிரு. சரினே என்றது அந்த பெண். குடும்பம்னா ஆயிரம் இருக்கும், அதுக்காக தனியா ஓடி வரலாமா? ம். சண்டை சச்சரவு வரத்தான் செய்யும். உங்க அண்ணி என் கூட வாழலையா? மறுபடியும் ஒரு ம். என்னமோ பார்த்து நடந்துக்க என்றபடி அருகில் விரைப்பாக இருந்த இளைஞனிடம் திரும்பினான். மாப்ள. விரைத்த இளைஞனிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. என் மாப்ள உன்னதான்ப்பா. ம் ம் கேக்குது. அவ அப்படித்தான் எடுத்தேன் கவுத்தேன்னு பேசுவா, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத என்றபடி கொஞ்சம் ரூபாய் நோட்டுகளை அவன் சட்டை பையில் திணித்தான் அந்த பெண்ணின் அண்ணன். எதுக்கு இதெல்லாம் என்று ஒப்புக்கு சொன்னாலும் அந்த நோட்டுகளின் கூட்டுத்தொகையை கண்களால் எண்ணிக்கொண்டிருந்தான் விரைத்த இளைஞன். தூரத்தில் ஒரு மினி பஸ் வந்து இவர்களிடம் கையாட்டலுக்கு நின்று அந்த பெண்ணையும் இளைஞனையும் ஏற்றி கொண்டு கிளம்பியது. வண்டியின் கூடவே ஓடியபடி அந்த பெண்ணின் அண்ணன் சொல்லிக் கொண்டிருந்தான், மாப்ள அடிக்காம பாத்துக்கையா. இப்போது அந்த அண்ணனின் கன்னமும் நனைந்திருந்தது. அது தண்ணீரால் அல்ல, கண்ணீரால் என்பது மழைக்கு மட்டுமே தெரிந்திருந்தது. அடுத்தொரு நாள் வெயிலும் மழையும் சந்தித்துக் கொண்டன. வெயில் மழையிடம் சொன்னது, அண்ணன்கள் வெயிலின் வார்ப்புகள், கோபத்தின் உக்கிரம் அப்படியே இருக்கிறது. மழை குறுக்கிட்டது. இல்லை இல்லை, அண்ணன்கள் மழையின் மைந்தர்கள், கண்ணீரின் ஈரத்தை கண்டதால் சொல்கிறேன். மழை வெயில் உரையாடலுக்கு நடுவே நான் நுழைந்தேன். ஒரு அண்ணனாக சொல்கிறேன், அண்ணன்களின் கோபம் தன் தோள்களின் மீது ஏற்றி வைக்கப்பட்ட பொறுப்புணர்வால் வருவது. அண்ணன்களின் ஈரமும் அதே உணர்வின் இன்னொரு வடிவம்தான். என் பதிலை கேட்டு ஆமாம் என்று ஆமோதித்தபடி மழையும் வெயிலும் இணைந்து வானவில்லாக மாறின. அத்தியாயம் பத்து நிறைவுற்றது.